இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பாஸ்கா காலத்தின் ஆறாம் ஞாயிறு. கடந்த வாரத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். முகமலர்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, எதிர்நோக்கோடு, நம்பிக்கையோடு இந்த புதிய வாரத்தை நாம் வரவேற்போம். இந்த வாரம் இனிய வாரமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட வாரமாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக, நம்முடைய குடும்பத்தில் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களையும் தொழிலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் படிப்பையும் எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். நம் ஆண்டவர் துணையாளரை நமக்காக விட்டு செல்லிருக்கிறார். அப்படிப்பட்ட துணையாளர் நம்மோடு இருந்து பயணிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன், அழைக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் படிப்பறிவு இல்லாத ஒரு தையல்காரர், டெய்லர் இருந்தார். அவர் அந்த அளவிற்கு வசதி வாய்ப்போ அல்லது உயர்ந்தவரோ இல்லை. ஆனால் அந்த ஊரில் இரு பிரிவினருக்கு இடையே இருந்த சண்டையை அவர் சமரசம் செய்து இரண்டு பிரிவினரையும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்த்து ஒற்றுமையோடு வாழச் செய்தார். இந்த செய்தி எப்படியோ அந்த நாட்டு அரசருக்கு தெரிகிறது. உடனடியாக அந்த அரசர் அந்த டெய்லர் தையல்காரரை அரண்மனைக்கு வரவழைத்து அவருக்கு ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பரிசு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வைரத்தால் ஆன ஒரு கத்தரிக்கோலை அவருக்கு பரிசாக கொடுத்தார். விலை மதிப்பில்லாத அந்த கத்திரிக்கோலை அந்த தையல்காரர் வாங்க மறுத்து விட்டார். அரசர் கேட்டார், இதைவிட இன்னும் அதிகமான பரிசு எதிர்பார்க்கிறாயா என்று கேட்க அவர் கூறினாராம், அரசே, அப்படி அல்ல, எனக்கு சாதாரண ஊசியை கொடுத்தால் போதும். அரசருக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த வைரத்திலான கத்திரிக்கோலை விட சாதாரண ஊசி பெரிதோ என்று கேட்க அவர் கூறினாராம், அரசே, விலையுயர்ந்த அல்லது விலை மதிப்பற்ற கத்திரியாக இருந்தாலும் அது ஒரு துண்டை இரண்டாக வெட்டும், பிரிக்கச் செய்யும். ஆனால் இந்த சாதாரண ஊசி இரு துண்டையும் இணைப்பதற்கு அல்லது கிழிந்ததை இணைப்பதற்கு பயன்படும் என்று விளக்கம் கூறினாராம். அப்போதுதான் அரசரும் புதிய கருத்தை கற்றுக்கொண்டாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய ஆவியார் நாம் ஒவ்வொருவரையும் இணைக்கக்கூடிய, ஒற்றுமைப்படுத்தக்கூடிய, ஒன்று சேர்க்கக்கூடிய நபர் என்றால் அது மிகையாகாது. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிப்பதில்லையா? யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளானாலும் உரிமை குடிமக்களானாலும் எல்லோரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய ஆவியார் நாம் அத்தனை பேரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு காரணி. அப்படி ஒன்று சேர்க்கப்பட்ட மக்களாக எப்போதும் வாழ வேண்டும். ஆனால் நம்முடைய நிஜ வாழ்க்கையில் அத்தனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. கிறிஸ்தவத்தில் எத்தனை பிரிவுகள், கிறிஸ்தவ மக்களிடையே எத்தனை பாகுபாடு, இவை அத்தனையும் மாற வேண்டும். இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. துணையாளராம் தூய ஆவியானவர், புதுப்பிக்கும் தூய ஆவியானவர், விடுதலை அளிக்கும் தூய ஆவியானவர், நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர்க்கக்கூடியவர் தூய ஆவியானவர். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அப்படிப்பட்ட புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல், நாம் புது மனிதர்களாக, புது படைப்பாக, புது பிறப்பாக மாற வேண்டும். அதற்கு துணையாளர் தூய ஆவியார் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளமும் அப்படிப்பட்ட தூய ஆவியானவரை ஆள வேண்டும். அந்த தூய ஆவியானவர் எப்போதுமே நல்லதே நினைப்பவர், எப்போதும் நேர்மையானவற்றை, உண்மையானவற்றை, அமைதியானவற்றை, கண்ணியமுள்ளவற்றை அவர் சிந்திக்க அல்லது அதனால் நிரப்ப எப்போதுமே நம்மோடு உடனிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. இதற்கு புறம்பானது அத்தனையும் தீய ஆவி, தூய ஆவி அல்ல. பிரியமான சகோதர சகோதரி, தூய ஆவி ஒருவரிடம் குடிகொண்டால் இந்த குணங்களையெல்லாம் நாம் பெற்றிருக்க வேண்டும் என்றால் அது மிகையாகாது. இன்றைய நாளுடைய நற்செய்தி பகுதிக்கு வருவோம். நான்கு பகுதிகளாக நாம் பிரித்து பார்க்க வேண்டும். அவர்கள் அறியாதவர்களாகவும் புரியாதவர்களாகவும் இருப்பார்கள்.
அப்படி என்றால் தூய ஆவியானவர் கற்றுத்தருகிறார். இரண்டாவது, அவர்கள் பயத்தால் அத்தனையும் மறந்து விட்டார்கள். தூய ஆவியானவர் இன்றைய நாளில் நினைவூட்டுகிறார். மறந்தது அத்தனையும் அவர் நினைவூட்டக்கூடிய ஆவியானவராக இருக்கின்றார். மூன்றாவது, அவர்கள் கலக்கமடைவார்கள். ஆண்டவர் அவர்களை பார்த்து கூறுகிறார், உள்ளம் கலங்க வேண்டாம். நான்காவதாக, அவர்கள் அச்சம் கொள்வார்கள், நீங்கள் மருள வேண்டாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி பகுதியில ஆண்டவர் இவ்வாறாக சீடர்களுக்கு அறிவுறுத்துகிறார், ஆற்றல் அளிக்கின்றார். நல்ல பாசிட்டிவான எனர்ஜியோடு நீங்கள், இதோ நான் உங்களை விட்டு செல்கிறேன், எனக்கு பின் துணையாளர் தூய ஆவியானவர் என்ற துணையாளர் உங்களோடு இருக்க போகிறார். அவர் நல்லது எது கெட்டது எது என்று உங்களுக்கு அறிவுறுத்துவார். அவரை நம்பியிருங்கள், நான் மீண்டும் வருவேன் என்று பற்பல நல்ல வார்த்தைகள் வழியாக ஆண்டவர் விண்ணிற்கு செல்வதற்கு முன்பாக சீடர்களை பார்த்து ஒரு அற்புதமான வார்த்தைகளை இந்த நாளிலே அவர் அறிவுறுத்துகிறார், அவர்களுக்கு போதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இந்த வாரம் முழுவதும் இந்த தூய ஆவியானவர் நமக்கு துணையாளராக இருக்கின்றார், நம்மை புதுப்பிக்கின்றார், நமக்கு விடுதலை தருகின்றார், நம்மை அத்தனை பேரையும் ஒன்று சேர்க்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு பயப்பட வேண்டாம், மருள வேண்டாம், நமக்கு நினைவூட்டுகிறார். அவ்வப்போது நம்மோடு உடனிருந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார், வழிநடத்துகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். ஆவியானவர் இதோ நம்மோடு உடனிருக்கின்றார். எப்போதெல்லாம் நாம் நல்லது நினைக்கின்றோமோ, நல்லதை பேசுகின்றோமோ, நல்லதை பார்க்கின்றோமோ, நல்ல எண்ணங்களோடு இருக்கின்றோமோ, அல்லது அதைத்தான் கூறுகிறோமோ, நேர்மறை சிந்தனையோடு இருக்கின்றோமோ, அல்லது நாம் செல்லும் இடத்தில் அமைதியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நாம் நிலைநாட்டுகிறோமோ, அங்கெல்லாம் நம் தூய ஆவியானவர் நம்மோடு உடனிருந்து செயலாக்கம் கொடுக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டு வரையில் தூய ஆவியானவர் மூவரும் கடவுளில் ஒருவராக இருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட தூய ஆவியானவர் இன்று நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய காரியங்களிலும் உடனிருந்து அந்த ஆவியானவர் வழிநடத்தும்படியாக நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த வாரத்திற்காக உமக்கு நன்றி. இன்று பாஸ்கா காலத்தின் ஆறாம் ஞாயிறு. இந்த ஆறாம் ஞாயிற்றுக்கிழமை ஆவியானவரே, நீர் எங்களை வழிநடத்த வேண்டும். இந்த வாரம் முழுவதும் நாங்கள் நீர்தான் எங்களுக்கு துணையாக இருக்கின்றீர். எங்களை புது படைப்பாக மாற்றுகிறீர். எங்களுக்கு விடுதலை தருகிறீர். எங்களை ஒற்றுமைப்படுத்துகிறீர் என்ற உணர்வோடு என்றும் வாழ கிருபை தரும்படி இந்த வாரம் முழுவதும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியம், பயணம், படிப்பு, தொழில், ஒரு சில முயற்சி, உயர் சில ஒரு சில பயணங்கள் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி இன்னும் ஒரு வார காலத்தில் என்னுடைய பிள்ளைகளாம் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்ல இருக்கின்றார்கள். புதிய கல்வி ஆண்டை தொடங்க இருக்கிறார்கள். அதையெல்லாம் நீர் ஆசீர்வதிக்கும்படி, அதற்குரிய பொருளாதாரத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி. இதோ எங்களுடைய குட்டி குழந்தைகளாம் முதல் முறையாக பள்ளிக்கு செல்ல இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தையும் எல்லா காரியங்களிலும் உடனிருந்து ஆவியானவருடைய தூண்டுதலோடு நல்லபடியாக எல்லாம் நடக்க நாங்கள் எது நாங்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலாக எல்லா காரியங்களையும் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.